செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இந்த சம்பவம் பதிவானது உண்மையிலேயே எட்டாம் திகதி. ஆனால் பிரதமரினுடைய உத்தியோகபூர்வ அலுவலகம் இந்த தகவலை வெளியிட்டது நேற்று. அதாவது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் தன்னுடைய பண்டாரநாயக்க அறக்கட்டளை மூலம், தேசிய அறக்கட்டளை, அதன் மூலமாக அதனுடைய தலைவராக இருப்பவரும் அவர்தான், கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய்களை, இருபத்தைந்து கோடி என்று கூட கருதலாம், இந்த இருபத்தைந்து கோடிகளையும் இந்த இருபத்தைந்து கோடிகளையும் கொடுத்தது அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு வீடுகளை நிர்மாணித்து கொடுக்கும் அரசாங்கத்தினுடைய திட்டத்திற்கு அவர் தன்னுடைய நன்கொடையாக அதனை உத்தியோகபூர்வமாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களிடம், கலாநிதி அவர்களிடம் கையளித்திருக்கிறார். மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயம். உண்மையிலே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள், நான் எப்போதுமே குறிப்பிடுவது உண்டு, அவர் பற்றி ஒரு நல்ல எண்ணம் இருக்கிறது. விமர்சனங்கள் ஆயிரம் இருக்கலாம், ஆனால் இது போன்ற தருணத்தில் இப்படி உவந்து அழிப்பது என்பது எவ்வளவு பெரிய ஒரு விடயம். அதுவும் தன்னுடைய சொந்த அறக்கட்டளை நிதியத்திலிருந்து. அதுவும் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டாக வேண்டும். இந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான இல்லங்கள் நீக்கப்படுகின்ற போது, சலுகைகள் நீக்கப்படுகின்ற போது, அதாவது மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய விமர்சனங்கள் அந்த அளவு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கு இல்லை மக்களிடம். என்றாலும் கூட முன்னாள் ஜனாதிபதிகள் வீடுகளை கையளிக்கின்ற போது அவரும் கையளித்திருந்தார் இல்லையா? அப்போது அவரையும் சேர்த்து தான் விமர்சித்திருந்தார்கள், தனிப்பட்ட ரீதியில் அல்ல, பொதுவாக. ஆனால் தன் சொந்த நிதியிலிருந்து இப்போது தன் அந்த உத்தியோகபூர்வ வீட்டிலிருந்து வெளியேறுகின்ற போது எள்ளி நகைத்த எல்லோருக்கும் முன்பதாகவே அவர் அந்த மக்களுக்காக இப்போது கொடுத்திருக்கிறார் என்பது பாராட்டியாக வேண்டிய ஒரு விடயம். மஹிந்த ராஜபக்சவும் அதனை செய்யவில்லை. இதன் பிறகு செய்தாலும் அதில் பலனும் இல்லை, இல்லை அல்லவா? மஹிந்த ராஜபக்ச செய்யவும் இல்லை, ரணில் விக்ரமசிங்க செய்யவும் இல்லை, மைத்ரிபால சிறிசேன செய்யவும் இல்லை, கோட்டாபய ராஜபக்ச செய்யவும் இல்லை. ரவுஃப் ஹக்கீம் சொன்னதை போன்று அவர்களை கூப்பிட்டு வைத்திருந்தாலும் எந்த பிரயோசனம் ஏற்பட போவதும் இல்லை. ஆனால் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இதன் மூலம் மக்களினுடைய அபிமானத்தை மேலும் பெறுகிறார். உண்மையிலே அவருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அல்லவா? அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி நாட்டை அழகாக செய்கிறார் என்ற எதிர்பார்ப்பு அவரிடமும் இருக்குமே. இல்லாவிட்டால் அவர் எவ்வளவு பெரிய கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், இந்த எல்லா ஜனாதிபதிகளையும் விட பலமானவராக இருந்தவர், முதல் பெண் ஜனாதிபதி வேறு, உலகின் முதலாவது பெண் பிரதமரினுடைய மகள் வேறு, இலங்கையில நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக முதலில் தேர்வான பெண்ணும் அவர்தான். இப்படி இருக்கக்கூடிய சூழலிலே மிகவுமே முக்கியமாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினுடைய இந்த செயற்பாட்டை நாங்கள் பாராட்டியாக வேண்டும். அப்படி ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒருவர் தன் கட் தன் அரசாங்கத்திலும் பங்கெடுத்து கொண்ட மக்கள் விடுதலை முன்னணியின் ஒரு சிறு பகுதி, தன் தன் அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்தவர், அவர் இப்போது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய நேரத்திலே அவர் மீது நம்பிக்கை வைத்து அல்லவா இதனை கொடுக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக மஹிந்தவோ மைத்ரியோ ரணிலோ கோட்டாபயவோ ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள் இந்த அரசாங்கத்துக்கு கண்டிப்பாக உதவ போவது கிடையாது பண ரீதியாக. அப்படி உதவிவிட்டால் என்ன, வெளியே சென்று சொல்ல முடியாது இந்த அரசாங்கம் ஏதோ ஊழல் செய்கிறது என்றெல்லாம் அவர்களுடைய அரசியல் மேடைகளில் பேச முடியாது. ஆனால் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசியலிலிருந்து ஓ ஒதுங்கி இருப்பதால், அவர் உண்மையாகவே நேசிப்பதனால் நாட்டை என்றுதான் கொள்ள வேண்டும், அவர் அங்கு கொடுத்து வந்திருக்கிறார், சென்றிருக்கிறார். இது பாராட்டப்பட வேண்டிய ஒரு விடயம் தானே, இல்லையா? ஏன் இதனை சொல்கிறோம் என்றால், சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க எனக்கு தெரிந்து அவருடைய முன்னாள் செயலாளர், பிரத்யேக செயலாளராக இருந்தவர், இப்போது ஒரு தனியார் விடுதி, நட்சத்திர விடுதியிலே ஒரு மேலாளராக இருக்கக்கூடியவர், மிகவும் அருமையாக நம் நம்மோடு பழகக்கூடியவர். அவருடைய கருத்துகள் ஆழமானவை. மைத்ரிபால சிறிசேனவை நல்லாட்சி ஜனாதிபதியாக மாற்றுவதற்கு பிரதான பங்கு வகித்தவர்களில் ஒருவர்தான் சந்திரிகா குமாரதுங்க அவர்கள். அது பெரிதாக பேசப்பட்டத போது வாட்ஸ்அப் தொழில்நுட்பம் மூலமாக சிங்கப்பூரிலிருந்து எல்லாம் பல முன்னகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. ரெண்டாயிரத்தி பதினைந்திலே மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் தோற்றுவிக்கப்படுவதற்கு முன்பு அதற்கான நிர்பந்தத்தின் மூலம் ஜனாதிபதி தேர்தலுக்கான அபேட்சகர் பதவியை கொடுப்பதற்கு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நிர்பந்திக்கப்பட்டிருந்தார். அவர் இன்றும் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம்தான், தன் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய தவறு மஹிந்த ராஜபக்சவுக்கு ஜனாதிபதி வேட்பாளர் பதவியை, அந்தஸ்தை கொடுத்தது என்று. ஏனென்றால் மஹிந்த ராஜபக்சவுக்கும் சந்திரிகா குமாரதுங்க அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இடைவெளி இருக்கிறது, அது இன்றும் தொடர்கிறது. ஆனால் உண்மையில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை நாங்கள் பாராட்டியாக வேண்டும். லண்டனில் சென்றால் கூட பாதுகாப்பு அதிகாரிகள் என்று செல்லக்கூடிய ஒருவர் தான். அந்த நாட்களில் எல்லாம் நிழற்படங்கள் கூட பேசப்பட்டிருந்தன. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அவருடைய இந்த செயற்பாடு என்பது மிகவும் முன் உதாரணமானது. வைத்துக்கொண்டு நாங்கள் பணத்தை எதுவுமே செய்ய போவது கிடையாது என்பதற்கு இந்த வெள்ளமும் உதாரணம். எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அதனை வாரி இறைக்கத்தான் வேண்டுமே தவிர இருப்பிலே வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்கு சந்திரிகா பண்டாரநாயக்கனுடைய செயலும் மிகச்சிறந்த ஒரு உதாரணம். அரசியல் வேதங்கள் தேவையில்லை. என்றால் இப்போது அவர் அவர் அரசியலிலேயே இல்லை. அவருடைய மகன் உங்கள் எல்லோருக்குமே பலருக்கு தெரியாது, அவர் சென்றிருக்கிறார். மிக முக்கியமாக விஜயகுமாரதுங்க இலங்கையினுடைய சூப்பர் ஸ்டாராக இருந்தவர். ஒரு காலத்திலே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆவார் என்று எதிர்பார்க்கப்பட்டவர். அவருக்கும் சந்திரிகா பண்டாரநாயக்க அவர்களுக்கும் பிறந்த ஆண் பெண் குழந்தைகளுக்கு ஆண் குழந்தை. அது மிகவுமே அந்நாட்களிலே பேசப்பட்டது, இலங்கை அரசியலுக்கு கொண்டு வரப்படுவாரா என்று. அந்த அளவு நல்ல அழகாக வளர்க்கப்பட்ட ஒரு குழந்தை தான் அது. ஆனால் இன்று வரை சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இப்போதான் அவர் பெரிதாகிவிட்டார். விமுக்தி விமுக்தி தான் அவருடைய பெயர். அவர் விமுக்தி பெரியவராகிவிட்டார். ஆனால் அவர் ஒருபோதும் அரசியலுக்கு வர விடமாட்டேன் என்று சந்திரிகா பண்டாரநாயக்க குறிப்பிட்டு விட்டார். தன்னோடு தன் பரம்பரை அரசியல் முடிந்து விடட்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். ஒரு நல்ல ஒரு மனிதராகத்தான் இருக்கிறார். ஆகவே இலங்கை மக்கள் சார்பில் அவருக்கு நீடூழி வாழ வாழ்த்துகிறோம். ஏனென்றால் ஒரு ஜனாதிபதியாக இருந்துவிட்டு தன் சொந்த உடைமையிலிருந்து, அது தான் சார்ந்த உடைமைகளிலிருந்து வழங்குவதென்பது எல்லோராலும் செய்ய முடியாத ஒரு விடயம். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, ஸ்ரீமாவோ பண்டாரநாயக் இலங்கையினுடைய பிரதமராக இருந்த அதன் பிறகு தன்னுடைய சொந்த உடைமைகளை அரசாங்கத்துக்கு கொடுத்த இலங்கையினுடைய ஒரே ஒரு தலைவர் யார் என்றால் அது ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மட்டும்தான். அதாவது தன் உடைமைகள், குறிப்பாக J R Jayewardene, T S Senanayake, Dudley Senanayake போன்றவர்கள் அவர்கள் இல்லாமல் போகின்ற போது எனக்கு தெரிந்து ஒரு வரலாறு இருக்கிறது. டட்லி சேனாநாயக்க அவர்களுடைய வங்கி கணக்கில் இருந்தது எவ்வளவு என்பது தொடர்பில் ஒரு சில கருத்துக்கள் இருந்தன. அந்த அளவு வறுமையில் அவருடைய வங்கி கணக்கு இருந்தது என்று சொல்வார்கள். இலங்கைக்கு சாப்பாடு கொடுத்தவர், சிங்களத்திலே சொல்வார்கள், சிங்கள மொழியிலே சகோதர மொழியிலே பத்துன் பியா என்று சொல்வார்கள் இலங்கைக்கு. அந்தளவு சேவைகளை ஆற்றியவர்கள் இப்படி பலர் இருந்தார்கள். அதன் வரிசையிலே வந்த ஆட்சியாளர்கள் வரிசையில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவர் தன் கண்ணையும் இழந்து, தன் கணவனையும் இழந்து, இப்படி பல அசௌகரியங்களையும் சம்பவித்ததன் பிறகு ஆட்சி கட்டிலில் ஏறியவர் தான் அவர். அந்த அடிப்படைகளை பார்க்கின்ற போது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு செயலை செய்திருக்கிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.